சிலப்பதிகாரம் வேட்டுவ வரி சிலப்பதிகாரத்தில் இரண்டாவது காதையாக இடம்பெற்றுள்ளது. வேட்டுவர்களின் வாழ்க்கை முறையும் தெய்வத்தை வணங்கும் முறையும் வேட்டுவம் என்ற காதை மூலம் இளங்கோவடிகள் கூறுகிறார். காட்சி ஒன்று. கண்ணகி, கோவலன், கவுந்தியடிகள் மூவரும் வருகை தருதல். ஐயையோ, எனக்கு கால்கள் சூட்டில் மிகவும் எரிகிறது. சிறிது நேரம் உட்கார்ந்துவிட்டு போவோமா?
ஆமாம், எனக்கும் களைப்பாக இருக்கிறது. என்னால் இதற்கு மேலே நடக்க முடியாது. சிறிது நேரம் ஓய்வெடுப்போம்.
சரி, வாருங்கள். இங்குள்ள ஐயக்கோட்டையில் சிறிது நேரம் அமர்ந்துவிட்டுச் செல்லலாம்.
காட்சி இரண்டு. ஷாலினி என்ற தெய்வப் பெண்ணை கொற்றவையாக அலங்கரித்து வழிபடுதல்.
எயினர்களே, கல்லென முழங்குகின்ற நீங்கள் பகைவர்களின் பெரிய ஊரை கொள்ளையிடாததால் அங்கே ஆநிரைகள் நிறைந்து வளம் கொழிக்கின்றன. நீங்கள் வலிய விற்படைகளை கொண்டிருந்தும் உங்களுடைய ஊர் மன்றங்கள் பாழாய் கிடக்கின்றன. மறக்குடியில் பிறந்துள்ள நீங்கள் ஆரலைத்தல், சூறையாடுதல், ஆகோடல் முதலிய தொழில்களை செய்யாது அறக்குடியில் பிறந்தவர் போன்று சினமடங்கி கிடக்கிறீர்கள். அதனாலேயே வளம் குன்றி வறுமையுற்றீர். இதற்கு காரணம் கலைமான் மீது அமர்ந்திருக்கும் நம் கொற்றவை கொடுத்த வெற்றிக்கு விலையாக அப்பலியை தராததே ஆகும். நீவிர் அதை தந்தால் அல்லாதது அவள் உங்கள் வில்லுக்கு வெற்றியை தரமாட்டாள். எனவே வழிப்போவர் செல்வதை சூறையாடி உண்ணும் மறவர்களே, நீங்கள் கள்ளுண்டு களிக்கும் வளமான வாழ்வை பெற விரும்புகிறவராயின் கொற்றவைக்கு நேர்ந்து கொண்ட பலிக்கடனை உடனே செலுத்துவீராக.
இவளோ கொங்கர் போற்றும் செல்வி ஆவாள். குடமலையினை ஆண்டிருப்பவளாவாள். பாண்டியனின் தென்தமிழ் பாவை செய்த தவக்குழந்தை இவள். ஒப்பற்ற மாமணியாக இவ்வுலகெல்லாம் தலை சிறந்து விளங்கும் மாமணியாக இவள் என்றும் ஒளி வீசுபவள்.
யார் இவர்கள்? என்னை பார்த்து என்னவோ பேசுகிறார்கள். மூதாட்டிக்கு பேதமையாயிற்று போல். வாருங்கள், செல்லலாம்.
காட்சி மூன்று. கொற்றவையாக அலங்கரித்த
என்ற பெண்ணை தெய்வமாக போற்றி வேட்டுவ பெண்கள் புகழ்தல்.
பிறை சூட்டிய பெருமாட்டி நெற்றிக்கண் படைத்த தெய்வம். பவளம் உடையவள். அழகாய் வளையல் அணிந்து சூலம் ஏந்தியவள். புலியின் தோலை ஆடையாக அணிந்தவள். காலில் சிலம்பு அணிந்தவள். அமரி, குமரி என பல பெயர்களால் போற்றப்படுபவள்.
கொற்றவை ஆடினாள் பாலை நிலத்தெழுந்து எதற்கும் அஞ்சாள். கொற்றவை ஆடினாள் பாலை நிலத்தெழுந்து எதற்கும் அஞ்சாள். கொற்றவை ஆடினாள் பாலை நிலத்தெழுந்து எதற்கும் அஞ்சாள்.